யார் பயந்தது? இறை தூதர் பயந்தாங்க. இன்னைக்கு பயம் இல்லாம போச்சு. யதார்த்தம் என்ன? காற்று என்பது யதார்த்தமாக அடிக்கணும், இயற்கையாக அடிக்கணும். காற்றுடைய வேகம் கூடுச்சுன்னு வைங்க, அங்க பயப்படணும். அல்லாஹ்வுடைய தூதருடைய முகத்துல பயம் இருந்தது. உடனே ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க, நான் கேட்டேன், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, இப்படி மேக கூட்டத்தை பார்த்தவொடனே மக்கள் சந்தோஷப்படுவாங்களே, மழை வர போகுதுன்னு சொல்லி, அல்லது மழையின் மூலமாக நமக்கு பொருள்கள்லாம் விளைய போகுது, என்னென்னவோ கனவுல வந்து சந்தோஷப்படுவார்களே, உங்களுடைய முகத்துல அருவருப்பு பார்க்கிறேன், அதை கண்டு நீங்கள் பயப்படுவது போல உங்களுடைய தோற்றம் இருக்கிறது. இதன் மூலமாக அல்லாஹ் ஒரு கூட்டத்தாருக்கு வேதனை அனுப்புனா, இந்த மேகம் அவர்களுக்கு மழையாக அருளாக வரல, அதன் மூலமாக வரக்கூடிய மழை தண்ணீர் அவர்களுக்கு வேதனையாக வந்தது. ஆயிஷாவே, நான் எப்படி பயப்படாம இருக்க முடியும்னு சொல்லி இறை தூதர் பயந்தார்கள் என்று சொன்னால் நாம் எங்கே இருக்கிறோம்?